ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் வில்லரசம்பட்டிக்கு பக்கத்தில் இடம் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்க வீடு கட்டி தராங்க. இப்போதைக்கு இது காலி இடமா இருக்குது. 1125 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் நார்த் ஃபேஸிங்கில் லொக்கேட் ஆகிருக்கு. இதில் போர் வசதியோட, கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோட, பூஜா ரூமோட இந்த வீடு வந்துட்டு கட்டித்தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. DTCP approval சைட். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறத பார்த்தீங்கன்னா மாடல் ஹவுஸ். இந்த இடம் இப்போதைக்கு காலி இடமா தான் இருக்குது. கஸ்டமரோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட விருப்பத்துக்கேற்ப பிளான் அப்ரூவல் போட்டு தரமான பொருட்களை வச்சு வீடு கட்டி தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.